ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் ஓகேம் பேக் டு கோவையங்காடி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம கோயம்புத்தூர் ஒப்பனக்கார வீதியில் இருக்க எஸ்பிபி சில்க் வீடியோ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இவங்களோட சில்க் சேரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறதுங்க இப்போ முகூர்த்தம் சீசன்னால உங்களுக்கு இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறையா தேவைப்படுங்க நம்ம எஸ்பிபி சில்கில் வந்து நிறைய புது எல்லாம் வந்திருக்கு ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நல்ல ஒரு பிங்க் ஷேட்லான சாரீ தாங்க இதில் வந்து ஃபுல்லாக கோல்டன் ஜெரி தான் கொடுத்துருக்காங்க ரொம்ப அழகான ஒரு சாரீங்க நாலாயிரத்தி நாலு ரூபா வருதுங்க இதோடய ப்ரைஸு பாருங்கள் ஸாரீ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கெல்லாம் கொடுத்துருக்காங்க இது பல்லு இது ஸாரீ ஒலவர் வந்து இந்த மாதிரி தான் இருக்குங்க பாருங்கள் இது சூப்பராக இருக்குது இந்த கலர் காம்பினேஷன் அழகான ஒரு சாரீங்க நல்லா பிங்க் கலரில் வந்து உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க இதுவும் ஸ்டோன் வச்ச மாதிரி கலெக்ஷன் தாங்க இது சாரியோட ப்ளவுஸு நெக்ஸ்ட் இந்த சாரீ பாருங்க சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு பாருங்கள் அழகான ஒரு கலெக்ஷனுங்க கான்ட்ராஸ்ட் கலரில் வந்து உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க ப்ளவுஸ் வந்து க்ரீன் கலரில் கொடுத்துருக்கு இதுவும் ஸ்டோன் ஒர்க் தாங்க இது வந்து உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் வருதுங்க நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற இந்த கலெக்ஷன் பாருங்கள் நல்ல ஒரு சூப்பரான ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க ஃபுல்லாக கோல்டன் ஜெரி தாங்க அழகாக இருக்குது பாருங்க சாரி ஃபுல்லாக வந்து பிங்க் கலர் தான் இது வந்து உங்களுக்கு நாலாயிரத்தி ஐம்பது ரூபாய் வருதுங்க நெக்ஸ்ட் இந்த கலெக்ஷன் பாருங்கள் எல்லோ வித் க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க சூப்பராக இருக்குது நல்ல லைட் க்ரீன் ஷேடில் கொடுத்துருக்குங்க சூப்பரான ஒரு கலெக்ஷனுங்க இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு இந்த ப்ரைஸ் வந்து உங்களுக்கு மூவாயிரத்தி ஐம்பது ரூபாய் வருதுங்க நெக்ஸ்ட் இந்த கலெக்ஷன் பாருங்கள் இது நல்ல ஒரு சஃபர் கிரீன் வித் பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க வயலட் கலரில் பார்டர் காப்பர் ஜெரி பார்டர் தான் கொடுத்துருக்குங்க ஸ்டோன் ஒர்க் சாரி தாங்க இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஃபோர் தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி வருதுங்க நெக்ஸ்ட் இந்த சாரீ பாருங்க நல்ல ஒரு பிங்க் வித் க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க காப்பர் ஜெரி சாரி தான் வித் ஸ்டோன் தாங்க இதுவும் சூப்பராக இருக்குது பாருங்க இது வந்து உங்களுக்கு ஃபோர் தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தாங்க நெக்ஸ்ட் இந்த கலெக்ஷன் பாருங்கள் இது வந்து நல்ல ஒரு எல்லோ ஷேட் வித் பிங்க் கலரில் தான் கொடுத்துருக்கு ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக வந்து ஒர்க் இருக்குங்க இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு நாலாயிரத்தி ஐம்பது ரூபாங்க பாரு இந்த சாரி ரொம்ப சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு ஒவ்வொரு சாரியும் சூப்பரா இருக்குங்க நம்ம எஸ்பிபி சில்க்ல வந்து ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் அதோட நம்பர் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்குங்க நெக்ஸ்ட் இந்த கலெக்ஷன் பாருங்க நல்ல மெரூன் வித் கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க ஃபுல்லா வந்து உங்களுக்கு கோல்டன் செடி தாங்க பாருங்க இந்த சாரியோட கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கு கிரீன் வித் மெரூன் கலரில் அழகான ஒரு சாரிங்க இதுவும் வந்து ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க் தான் இது சாரியோட பல்லு மீடியமான பார்டர் தான் கொடுத்துருக்காங்க பாருங்க சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன் பாக்குறதுக்கு இந்த சாரி சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு நெக்ஸ்ட் இந்த கலெக்ஷன் பாருங்க இது நல்ல ஒரு ப்ளூ ஷேடில் கொடுத்துருக்காங்க ரொம்ப சூப்பராக இருக்குது ப்ளூ வித் டார்க் ப்ளூ ஷேடில் வந்து உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க காப்பர் ஜெடி சாரி தாங்க இது ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கெல்லாம் கொடுத்து ரொம்ப சூப்பராக இருக்குது மீடியமான ஒரு பார்டர் தான் கொடுத்துருக்குங்க இந்த சாரி ரொம்ப அழகா இருக்குங்க பாக்குறதுக்கு இந்த சாரி வந்து உங்களுக்கு வருதுங்க நெக்ஸ்ட் இந்த கலெக்ஷன் பாருங்க இது வந்து ஆல் ஓவர் ஒரே மாதிரி கலர்ல தான் கொடுத்திருக்காங்க ஃபுல்லா காப்பர் தாங்க பாருங்க சூப்பராக இருக்கு இந்த சாரீ பாக்கிறதுக்கு நெக்ஸ்ட் இந்த கலெக்ஷன் பாருங்க இதுவும் வந்து ஒரு கிரீன் ஷேட்ல தான் கொடுத்துருக்காங்க இதுவும் காப்பர் ஜெடி சாரி தாங்க இது பிளவுஸ் ஜக்கார்ட் பிளவுஸ் மாதிரி கொடுத்துருக்கு பாருங்க சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன் பார்க்குறதுக்கு அப்போ இந்த சாரீ கலெக்ஷன் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்